திமுகவுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு ஆதரவாகவும் பேசி வரும் விசிகா யூடியூபர்கள் விரக்தியின் வெளிப்பாடா, தேர்தல் பேரத்திற்கான ஏற்பாடா, கூட்டணியில இருந்து வெளியேறுவதற்கான திட்டமா? பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கிறது. பேரன்பு ஒரு எத்தப்பட்ட தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் கார்த்தி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த நான்கரை ஆண்டு காலமாகவே இந்த திமுக ஆட்சி எங்களுடைய தயவுனாலதான் இருக்குது, நாங்க மட்டும் கூட்டணியில இருந்தா திமுக ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராங்க. அதே வேளையில கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்துல பட்டியல் சமுதாயத்து மக்கள் எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்த போது கள்ள மௌனமா இருக்கிறாங்க. வேங்கைவயல் விவகாரத்துல வேடிக்கைத்தான் பார்க்கிறாங்க. மரக்காணத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் மாண்டு போனாங்க, அதுலயும் மௌனமாத்தான் இருந்தாங்க. பஞ்சமி நலம் திருடப்பட்டாலும் பட்டியல் சமுதாயத்தினுடைய நிதி திருப்பி அனுப்பப்பட்டாலும் திருமா அவர்கள் வாய் திறக்கிறதே கிடையாது. திமுகவுடைய அமைச்சர்களே இந்த துணிச்சல்ல பட்டியல் சமுதாயத்து மக்களை இழிவாக நடத்தக்கூடிய அளவிற்கு நிலைமை போயிருக்கு. பொன்முடி அவர்கள், ராஜா கண்ணப்பன் அவருடைய பேச்சை எல்லாம் எல்லாரும் பார்த்திருப்போம். ஏன் டி ஆர் பாலுவும் தயாநிதி மாறனும் நாங்கள் எல்லாம் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா, பட்டியல் இனத்தவர்களா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்கன்னா, அப்ப மத்த அப்ப அவர்களை நீங்க என்னவா பார்க்கிறீங்க, நீங்க என்னமோ பெரிய உசந்தவர்களா காட்டிக்கிறீங்களா என்கின்ற கேள்வி இருக்கு. இதை குறித்தெல்லாம் எந்த இடத்திலையும் இவர்கள் ஒரு முரண்படவே இல்லை. இந்த முரண்படாத காரணத்தினால திமுக ரொம்பவே விசிகாவை ரொம்ப அலட்சியமா நட நடச்சிருச்சோ அப்படி என்கின்ற கேள்வி இயல்பா வெளியில இருந்து பார்க்கிறவங்களுக்குமே கூட தெரியுது. ஒரு ஆதங்கமாகவும் இருக்குது, ஒரு பெரிய ஆதங்கமாகவும் இருக்குது. இந்த கோவை பிரச்சனை வரைக்குமே விசிகா எதையுமே வாய் திறக்கல. ஒரு அடித்தட்டு மக்களுக்கான இயக்கமாக அறியப்படக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னுடைய சுயத்தை, இடத்தை ரொம்ப நீர்த்து போக செஞ்சிருச்சு திமுக கிட்ட என்பதுதான் கடந்த நான்கரை வருடத்துல என்னதான் விசிகாக்காரங்க நாங்க அப்படி ஆயிட்டோம் நாங்க இப்படி ஆயிட்டோம்னு பேசிக்கிட்டாலும் அவருடைய சுயம் இந்த இடத்துல விழுந்து போயிடுச்சு என்பதுதான் நிதர்சன உண்மையா இருக்குது. இவங்க ஒரு பக்கம் எங்க தெய்வம்னா திமுக ஆட்சியை பிடிக்காதுன்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் திமுக காரங்கெல்லாம் ஆறு சீட்ல நின்று நாலு சீட்ல ஜெயிச்சாங்க, நாங்க நூத்தி ஐம்பது சீட்ல நின்று தனி பெரும்பான்மையோட இருக்கிறோம், இவங்க என்ன எங்களுக்கு ஓட்டு போடுறது, இவங்க என்ன எங்களுக்கு ஆதரவு தர்றது, என்னமோ அவங்கதான் நாங்க ஜெயிச்சோன்ற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு கிராமப்புறம் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கமே என்ன சொல்றாங்கன்னா, விசிகாவால எங்களுக்கு நாலு ஓட்டு விழுதுன்னா ஆறு ஓட்டு விழல. இவங்க பிஜேபியை சொல்லுவாங்கல்ல, பிஜேபி கூட்டணியில இருக்கிறதுனால இந்த இவர்களுடைய ஓட்டு எல்லாம் எங்களுக்கு விழலன்னு. அதே மாதிரி விசிகா எங்க கூட்டணிக்குள்ளார வச்சிருந்ததுனால கொங்கு மண்டலத்தெல்லாம் தோத்தோம் அப்படின்னு திமுக வெளிப்படையாகவே சொல்லிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஆனால் இது இதுக்கெல்லாம் நான்கரை வருடமா பெரிய மௌனத்தை மட்டுமே பதிலாக கொடுத்துக்கிட்டு இருந்த விசிகாவினர்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேச தொடங்கி இருக்கிறாங்க. எப்படியாவது சீட்டையாவது வாங்கிடணும் என்பது. அப்ப சுயத்தை எல்லாம் தாண்டி சீட்டு பேரத்துல தான் அவருடைய கோபம் கொப்பளித்து வருதோ என்கின்ற கேள்வி ஒரு பக்கம் இயல்பாக எழுது. ஒரு அடித்தட்டு மக்களுக்கான இயக்கம் இப்படி திமுக கிட்ட தன்னுடைய சுயத்தை இழந்துத்தான் பயணிக்கிறோமா என்கின்ற கேள்வி இருந்து, ஏன்னா அவங்களுடைய முடிவு அது. விசிகாவுடைய யூடியூபர் இளம்பெரு வழுதி பல சமூக பிரச்சனையை குறித்து பொங்கி எழக்கூடிய யூடியூபர், நல்ல பேச்சாளர். ஆனால் அதே வேளையில பல விஷயங்கள்ல மௌனமாக இருந்துருவார். ஆனால் நான் கவனித்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில மற்றவர்களை தாண்டி ஒரு பொதுப்படையான அடித்தட்டு மக்களின் முன்னேற்றத்திற்கான ஒரு சில விடயங்களை பட்டுன்னு போட்டு உடைச்சிடுறாரு. அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னா, பீகார் மாநிலத்துல ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் இருக்கார் இல்லையா, சிராக் பாஸ்வான், அவருக்கு இருபத்தி ஒன்பது இடங்களை பிஜேபியே கொடுத்திருக்குது. நம்ம என்ன இங்க தமிழ்நாட்டுல சொல்லிட்டு இருக்கிறோம், பிசிக்கு என்ன சொல்லிட்டு இருக்கு, பிஜேபி வந்து சனாதன கட்சி, பிஜேபி வந்து தலித்துகளுக்கு எதிரான கட்சி அப்படின்னு தமிழ்நாட்டுல நாம பிரச்சாரம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பிஜேபி கட்சி பீகார்ல ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகனுக்கு சிராஜ் பஸ்வானுக்கு இருபத்தி ஒன்பது இடங்களை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் திமுக பாருங்க, வெறும் ஆறு சீட்டு கொடுக்குதுங்க. இது என்னன்னா சமூக நீதி கட்சின்னு சொல்லுது அப்படின்னு விசிகாவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப திமுகவோட பிஜேபி எவ்வளவோ தேவலாமே அப்படின்னு விசிகாவர்கள் வெளிப்படையா சொல்றாங்க. இது உள்ளபடியா நியாயமான கேள்விதான். நீங்க இதையெல்லாம் கேட்கக்கூடிய நீங்கள் உள்ளபடியாக நியாயமான கேள்வி. நீங்கள் சொல்வதுல நூறு சதவீதம் நான் உடன்பட்டு போவேன், நூற்றுக்கு இருநூறு சதவீதம் உடன்பட்டு போவேன். ஏன் விசிகாவுக்கு நீங்க ஆறு சீட் தான் கொடுக்குறீங்க? திமுக என்ன தனியா நின்று உங்களுடைய வாக்கு இங்க நிரூபிச்சிட்டீங்களா? ஆனா விசிகா மட்டும் ஆறு சீட்டு கொடுக்கறதா என்ன ஒரு நியாயம்? இன்னொன்னு அதெல்லாம் கூட கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் எங்க இருக்குன்னே தெரியல, அதுக்கும் விசிகாவுக்கும் ஒரே சீட்டு, மதிமுகவுக்கும் அதுக்கும் ஒரே சீட்டு, அதெல்லாம் விசிகாவினர் கேட்டுக்கிட்டோம். ஏன்னா இதை நீங்க சமூக நீதி கேள்வி கேட்கக்கூடிய நீங்கள் சமூக நீதி கட்சின்னு சொல்லக்கூடிய திமுக எல்லாம் செய்ய செய்ய மாட்டானதே அப்படின்னு சீட்டு பேரத்துல பேசக்கூடிய நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்புல விசிகாவினர் பேசாம போனது பெரும் துயரம். பீகார்ல மத்த மாநிலத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டாங்களே, பாமக மட்டும் சாதிவாரி கணக்கெடுப்புக்காக போராடிக்கிட்டு இருக்கிறேன்னு தொல் திருமாவளவன் அவர்கள் கொதித்து போய் சாதிவாரி கணக்கெடுப்புக்காக குரல் கொடுத்திருக்கணும். அதையும் அவர்கள் செய்யல. ஏன்னா திமுக சமூக நீதிக்கு விரோதமான கட்சி என்பது எல்லாருக்கும் தெரியும். நீங்க சீட்டு வேறத்துல தேர்தல் நெருக்கத்துல மட்டும் பேசுறீங்க. அதுக்கு முன்னாடி இது திருநாள் வரைக்கும் சாதி சமூக நீதிக்காக கிழிச்சிருச்சா திமுக? சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் நீங்க வாய் திறந்துட்டீங்களா? இல்லையே. இன்னொரு பக்கம் பட்டியல் சமுதாயத்து மக்களுக்காக பாஜகவே செய்து, ஏங்க பட்டியல் சமுதாயத்து மக்களை அதிகாரத்தில் அமர்த்திச்சு பாட்டாளி மக்கள் கட்சி. மத்திய அமைச்சர் முதல் முதல்ல தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பட்டியல் சமுதாயத்தை மத்திய அமைச்சராக்கி அழகு வார்த்தது பாட்டாளி மக்கள் கட்சி தொண்ணூத்தி எட்டுல. ஏன்னா நேத்தி வந்த கட்சி தொண்ணூத்தி ஒண்ணுல தேர்தலுக்கு சந்திக்க வந்த கட்சி தொண்ணூத்தி எட்டுல ஒரு பட்டியல் சமுதாயத்து மக்களை மத்திய அமைச்சர் ஆக்கிடுச்சு. ஐம்பதுல இருந்து இருக்கிறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இருக்கிறோம், நாற்பத்தி ஒன்பது வருஷம், கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. நம்ம இன்னும் ஒருத்தவங்களை கூட மத்திய அமைச்சர் ஆக்கலன்னா திடீர்னு கோவப்பட்டு இவர்களெல்லாம் கேள்வி கேட்டுட்டாங்கன்னா ஆராசாவை தொண்ணூத்தி ஒன்பதுல மத்திய அமைச்சர் ஆக்குறாங்க. ஆனால் நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஜாதிய கட்சியாகத்தான் சித்தரிக்கிறீங்க. இது ரெண்டும் இரண்டு பெரும்பான்மை சக்திகள். இந்த இரண்டு பெரும்பான்மை சக்திகளுக்குள்ளார பிளவு இல்லாமல் இருந்தால் இங்க தமிழர் ஆட்சி நீடிக்கலாம், தமிழர் ஆட்சி அமைக்கலாம்ன்ற ஒரு தெளிவுக்கு இதனால் வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் வரலையே, இதனால் வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் வரலையே. பீகாரோடு ஒப்பிடுகின்ற நீங்கள் இதையும் ஒப்பிடுங்க. நான் நீங்க கேட்கிற கேள்வி தவறே கிடையாது, நீங்கள் கேட்பது நியாயம். நீங்க இருபத்தி ஒன்பது சீட்ல நீங்க முப்பதும் கேட்கலாம், ஐம்பதும் கேட்கலாம், நூறும் கேட்கலாம். இல்லைன்னா வெளியேற போறதுல நீங்க. அதனாலதான் அவன் என்ன நினைக்கிறான், பத்துக்குள்ளார கொடு, ஒரு டிஜிட்டுக்கு மேல உங்களை ஏத்துறாத அப்படின்னு திமுக நினைக்கிறேன்னா, நீங்க நீ இல்லைன்னா இன்னொரு கூட்டணிக்கு நாங்க போவோம், நீ என் தயவுல தான் இருக்கிறன்ற ஒரு ஒரு எண்ணத்தை அவருக்குள்ளார ஏற்படுத்தல. நாங்க தோழமை சுட்டத்தோட எதுவாக இருந்தாலும் தாங்கி கொண்டு திமுகவோட பயணிப்போம்ன்ற நீங்க பயணப்படுறதுதான் திமுகவுக்கு அந்த எண்ணத்தை கொடுக்குது. நீங்க சமூக நீதிக்கு சொன்னதுனால இந்த இரண்டத்தையும் காட்டின சாதிவாரி கணக்கெடுப்புக்காக நீங்க எந்த ஒரு விடயத்திலையும் முன்னெடுக்கல. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்கான ஒரு இயக்கமாக நின்று பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்துச்சு. மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவரை முதல் முதல்ல தமிழ்நாட்டிலிருந்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பிடுச்சு. ஆனால் அந்த கட்சியை நீங்கள் சாதிய கட்சியாக பிம்பப்படுத்துறீங்க. யாருக்காக? திமுகவை குளிர்விப்பதற்காக, திமுகவிற்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி தருவதற்காக. ஆனால் உண்மையாகவே சமூக நீதிக்காக அவங்க இருக்கிறாங்க. நான் எதுக்கு அவங்களை எதிர்க்கணும் அப்படின்னு என்னைக்காவது விசிகா எதிர்த்து திமுக எதிர்த்து கேள்வி கேட்டது இருக்கா? திமுக எதிர்த்து கேள்வி கேட்டது உண்டா? இல்ல. ஆனால் அதே திமுக என்ன தெரியுமா பண்ணும்? அவங்க சொல்றக்கூடிய காரணம் கிராமப்புறத்துல என்ன தெரியுமா? விசிகா கூட்டம் இருந்தா நாலு ஓட்டு விழுந்தா ஆறு ஓட்டு விழாதுன்னா விசிகா அங்கங்க இந்த சமூக பதற்றத்தெல்லாம் ஏற்படுத்திடுறாங்கப்பா அப்படின்னு திமுக காரங்க சொல்றாங்க. சமூக பதற்றத்தெல்லாம் ஏற்படுத்திடுறாங்க, அதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லப்பா, அதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு. இத்தனைக்கும் பல்வேறு இடங்கள்ல திமுகவுடைய கட்சிக்காரர்களே விசிகாவுடைய கொடியோட கிராமத்துக்கு வரமாட்டேன்றாங்க. தூரம் பாருங்க, திருச்சியில திருமாவளவனுடைய பேனர் கிழிக்கப்பட்டிருக்கு. வருங்கால முதல்வர்னு விழுப்புரத்துல பேனர் வச்சுட்டாங்களா? நீ போய் வருங்கால முதல்வர்னு சொல்லலாம், நீ உனக்கு நாங்க அஞ்சு சீட்டுக்கு மேலேயே கொடுக்க மாட்டோம்னா உனக்கு எப்படி வருங்கால முதல்வர்னு ஆசை இருக்கலாம்னு அந்த பேனர் அகற்றிட்டாங்க. இதுல இருந்தே முதல்ல தாண்டி வாங்க.